ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எண்பத்தி ஆறாவது பாடல் பொது மகளிர் உறவு அற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. குலைத்து மயிர் கலைத்து வளை கழுத்து மணித்தனப்புலர குவித்த விழி கயற்சுழல பிறை போல குனித்து நுதல் புரட்டி நகை துருக்கி மயல் கொளுத்தி குழைச்செவியில் அழைப்ப பொறி தனபார பொலித்து மத தரித்த கரி குவட்டு முளை பலப்ப என புனைத்த துகில் பிடித்த இடை பொது மாத புயத்தில் வளை பிலுக்கில் நடை குலுக்கில் அருள் பசப்பிமை புகட்டி தவத்து அழிப்பவர்க்கு உறவாமோ. தலதனுவை குடித்த ஒரு முப்புறத்தை விழ கொளுத்தி மழு தரித்த புலி கரி துகிலை பரமாக தரித்து தவ அசுரர்கள் கண்முன் பிழைக்க மிட அடக்கு விட சடைக்கடவுள் சிறக்க பொருள் பகர்வோனே. சிலுத்த சுரர் கெளித்து மிக கொளுத்தி மறை துதித்த அதி செழிக்க அருள் கொடுத்த மணி கதிர்வேலா. தினை புனமில் குரத்தி மகள் தனத்தின் மயல் குளித்து மகிழ் திருத்தணியில் தரித்த புகழ் பெருமாளே. உயத்தில் வலை பிலுக்கில் நடை குலுக்கில் அரபசப்பிமை புகட்டி தவ தழிப்பவர்கள் உறவாமோ. தினை புனமில் குரத்தி மகள் தனத்தின் மயல் குளித்து மகிழ் திருத்தணியில் தரித்த புகழ் பெருமாளே. திருத்தணியில் தரித்த புகழ் பெருமாளே. திருத்தணியில் தரித்த புகழ் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மேருமலையை வில்லாக வளைத்து முப்புறங்களை பொடிபட்டு அழிய எரித்து மழுவை தரித்து புலியையும் யானையையும் உரித்து அவற்றின் தோலை ஆடையாக தரித்து தேவர்களை காப்பாற்ற ஆலாகல விஷத்தை தம் கழுத்தில் நிறுத்திய சடைமுடியை உடைய சிவபெருமான் மகிழ பிரணவப் பொருளை உபதேசித்தவரே. போர் புரிய வந்த அசுரர்களை வென்று வேதம் துதிக்க தேவர்கள் மகிழ அருள் பாலித்த மணியுடன் கூடிய கூரிய வேலாயுதத்தை உடையவரே. வள்ளி பிராட்டியுடன் மகிழ்ந்து புகழ்மிகுந்த திருத்தணிமலையில் வாழ்கின்ற பெருமிதம் உடையவரே. அவிழ்ந்த தலைமுடியும் சங்கு போன்ற கழுத்தும் மணிமாலைகள் அணிந்த தனங்களும் மீன் போன்ற கண்களாலும் பெருமதி போன்ற நெற்றியும் புன்னகை புரிந்த ஆடவர்கள் உள்ளத்தை உருக்கி ஆசை தீயை எழுப்பி காதணி அணிந்த காதுகளாலும் மத யானை மலை போன்ற தனங்களாலும் பளபளப்பாகவும் விளங்கும் சிறு இடையாலும் கூடிய பொதுமகளிர்களின் புயத்தாலும் ஒயிலாகவும் நடை அழகினாலும் குலுக்கல் பசப்பல் மோக வலை ஊட்டி தவத்தை அழிப்பவர்களாகிய பொது மகளிர் உறவு ஆகுமோ? ஆகாது. சிவபெருமானின் வீர சாகசங்களையும் ஆற்றல்களையும் புகழ்ந்து விளக்கி அவருக்கு குருவாக விளங்கிய முருகப்பெருமானே எனக்கு அருள் புரிய வேண்டும் என விளக்குகிறார். திருத்தணிகை தேவா, பொதுமகளிர் உறவு நீங்க திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள், பேராசைகள், அகங்கார மமகாரங்களை விட முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளாலே அவர் தாழ் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.